வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து ரைட் இஷ்யூ ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணி அந்த ரைட் இஷ்யூவை உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் மாற்றுறது அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒன்ஸ் இன்னிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் இஷ்யூ ஓப்பன் ஆகிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஆறு. இன்னிலேருந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், ஆஃப்லைன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அதை எப்படி விண்ணப்பிக்கணும், அதை எப்படிலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு உங்ககிட்ட இன்டர்நெட் பேங்கிங் அல்லது மொபைல் பேங்கிங் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் ஐபிஓ ஏஎஸ்பிஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாகவே கொடுத்துருப்பாங்க. உங்கள் மொபைல் பேங்கிங் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேங்கிங் மூலியம் லாகின் பண்ணணும். இந்த மாதிரி தனியாக ஒரு காலம் இருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை கிளிக் பண்ணி அந்த பேஜை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இ ட்ரேடிங் ஃபேக்ட்ரி அவைலபிள் அப்படின்னு கொடுத்து நம்ம டெபாசிட் சர்வீஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்துன்னு உங்கள் ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க. க்ரியேட் ஏ நியூ ப்ரொஃபைல்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட நேமு, டெபாசிட்டரி நேமு, அதுக்கப்புறம் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளைண்ட் ஐடி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த கிளைண்ட் ஐடி நம்பரு, அதுக்கப்புறம் உங்கள் டிமேட் அக்கௌண்ட் நம்பரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இதெல்லாம் லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி முடிச்சிருங்க. முடிச்சதுக்கப்புறம் கீழேயே இங்கே வந்து பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஐபிஓ வியூ ஐபிஓன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஐபிஓன்னு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளை ஐபிஓ அப்படிங்கிறத இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இல்லை ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் நேம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன நேம் கொடுத்து ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அந்த நேம் கேட்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கலாம். நான் ஏஞ்சல் ஒன்ல டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கேன். அதனால் ஏஞ்சல் ஒன் என் நேம் பாலகிருஷ்ணன் அப்படின்னு காட்டு. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அக்கௌண்ட் நம்பர், டிமேட் அக்கௌண்ட்டோட நம்பரு, அதுக்கப்புறம் பேன் கார்டோட நம்பரு, என்னோட நேம் எல்லாமே காட்டியிருப்பாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க. எல்லாமே ஒன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத வந்துட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜுக்குள்ளே போகும். இப்போது அடுத்த பேஜுக்குள்ளே வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபெரியோட அக்கௌண்ட் நம்பர், என்ன demat account number, name, PAN card number, அதே மாதிரி எல்லாமே காட்டியிருக்காங்க.
காட்டுனதுக்கப்புறம் இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புது ஆப்ஷன் வந்துருப்பாங்க. பெட்டர் டைப், அதுக்கப்புறம் இஷ்யூவர் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் டைப்பை செலக்ட் பண்ணி நீங்கள் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த share right South Indian Bank share வச்சுருக்கவங்களுக்கு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இஷ்யூ இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அவங்க மட்டும் தான் ஷேர் வாங்க முடியும். அதனால ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு சைடில் இஷ்யூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு நேராக ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணி கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நம்ம South Indian Bank ஆர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இஷ்யூ யார் அப்ளை பண்ணியிருக்கா, அதான் South Indian Bank லிமிடெட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்கள் மினிமம் பிட் குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாளும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Minimum low price cut off amount எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் இருபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணி நீங்கள் ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் எதுவுமே அவங்க எதுவுமே கொடுக்கல. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு நீங்கள் இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா முதல்ல பிட்டு டைப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பிட் குவான்டிட்டி நீங்கள் எத்தனை குவான்டிட்டி அப்ளை பண்ணி வாங்க போகிறீங்கன்னு கேட்டுக்கோங்க. நான் இருபத்தாறு குவான்டிட்டி வாங்க போகிறேன், இருபத்தாறுங்கிறத கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பிட்டர் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஷோ பண்ணிட்டாங்க, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா அவங்களே ஷோ பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த டிக் மார்க் இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிக் மார்க்கை ஜஸ்ட் டிக் பண்ணியிருக்கேன். டிக் பண்ணதுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த சப்மிட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஓடிபி அனுப்பி சென்ட் பண்ணி வெரிஃபை பண்ணுவாங்க. ஜஸ்ட் இந்த ஓடிபி நீங்கள் டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிளாக் ஆயிரும். உங்களுக்கு இன்றைக்கே அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகாது. ஒன்ஸ் மார்ச் இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த ரைட் இஷ்யூ க்ளோஸ் பண்ணுவாங்க. மார்ச் இருபது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இஷ்யூவோட டேட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து இந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் அவங்க கிரெடிட் பண்ணிடுவாங்க. அது வரையும் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன அமௌண்ட்டு கோட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. நீ சப்போஸ் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டு கீழே மைனஸில் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ரைட் இஷ்யூ ஷேர் கிடைக்காம போயிடும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறீங்களோ அதுலேருந்து ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே கொஞ்சம் அமௌண்ட் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியான மெத்தட்லேயே நீங்கள் ஆன்லைனில் சவுத் இந்தியன் பேங்க்கோட ரைட் இஷ்யூ மூலிமா ஷேர்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போது இதில் சவுத் இந்தியன் பேங்க்கான ரைட் இஷ்யூவை ஆஃப்லைனில் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களோட நேமை கொடுத்துருங்க. ஃபஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அதில் உங்கள் நேம் கொடுத்துருங்க. செகண்ட் நேம் தேர்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் கூடாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா டைஅப்பில் இருந்தீங்கன்னா செகண்ட் நேம் தேர்ட் நேம் கொடுங்க, இல்லைன்னா விட்டுலாம், பிரச்சனை கிடையாது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் டோர் நம்பரு, உங்கள் ஸ்ட்ரீட்டு, அதுக்கப்புறம் உங்களோட வில்லேஜ், அதுக்கப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்கு, பின்கோடோட கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. உங்களோட ரிஜிஸ்டர் இமெயில் ஐடி, நீங்கள் டிமேட் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருப்பீங்க தெரியுமா, அந்த இமெயில் ஐடியை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா permanent account number, PAN card number கேட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் அப்ளிகன்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் ரெசிடென்சியாக நான் ரெசிடென்சியாக கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சிக்குள்ளே தான் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட்டரி அக்கௌண்ட் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ நான் என்எஸ்டிஎல்லா சிடிஎஸ்எல்லாம் தெரியல, நான் என்ன செய்யறது ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ளே ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளைண்ட் ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த கிளைண்ட் ஐடி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டிஜிட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் என்எஸ்டிஎல் அந்த கேட்டகரியில் இருப்பீங்க. அதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு டிஜிட் இருந்துச்சுன்னா சிடிஎஸ்எல் அந்த கேட்டகரியில் இருப்பீங்க. அதனால் உங்கள் டிமேட் கிளைண்ட் ஐடியோட நம்பரை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல்லா சிடிஎஸ்எல்ங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அந்த பாக்ஸில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டீட்டெயில்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ஷேரை பிளாக் பண்ண போகிறீங்க, அதாவது ரைட் இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேர் கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது ஷேர் இருக்குன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணியிருக்கலாம். அதனால் உங்ககிட்ட எத்தனை ஷேர் நீங்கள் பிளாக் பண்ண போகிறீங்க ஆல்ரெடி உங்களுக்கு மெயிலே கொடுத்துருப்பாங்க. அது எத்தனை ஷேரோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பத்து அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா, பத்து ஷேருக்கு இரநூத்தி இருபது. அது வந்து பார்த்தீங்கன்னா லெட்டரில் ஃபிகரில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது இங்கே எழுதிருங்க. அதே மாதிரி அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லெட்டரில் வேர்டில் எழுத சொல்லுவாங்க, அதே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பேமெண்ட் டீட்டெயில் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேயும் அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டரில் எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்டில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணியிருக்க அக்கௌண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபுல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அந்த பேங்க் நேம் அட்ரஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு கீழே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சைன் அக்கௌண்ட் ஹோல்டர் கேட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணிருங்க. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட் சைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் சைடில் ஃபில் பண்ணி இதை கிழிச்சு உங்ககிட்ட சீல் அடிச்சு கையில் தந்துடுவாங்க. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண போகிறீங்களோ அது உங்கள் அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் லாஸ்ட் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபதுன்னு டேட் கொடுத்துருக்காங்க. அந்த இருபதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வெரிஃபை பண்ணி இந்த ஷேர் எல்லாமே உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. அதனால் ஒன்ஸ் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ஃபில் பண்ணுறீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்குள்ள அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இந்த இஷ்யூவில் இந்த ஷேர் ரைட் இஷ்யூவில் இருக்க ஷேர் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். வேறு வந்து இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.